இல்லாதவனை நீ வணங்கினால் அன்றி உனக்கு வஞ்சனை தீராது. சரி, ஓரிரு நாள் வணங்கினால் போதுமா? ஓரிரு நாள் வணங்க போதுமா? சரி, அது ஒரு மூட்டை கிடக்கு, அது கிடக்கு ஒரு கோடான கோடி பாவ சுமை, துர்நாட்டம் பிடிச்சிருக்கு, துர்நாட்டம் பிடிச்ச ஒரு மூட்டை, கருவாட்டு மூட்டை கிடக்குது, பாவ மூட்டை. அவளை லகு அது போகாது, நாத்தம் போகாது. போராடிய தூய்மையான ஞானிகள் திருவடி என்ற தூ தூய தடாகத்தில் சுத்த சுத்த தண்ணீர், தூய தடாகம்னா புரியாது, சுத்த தடாக, சுத்த சுத்தமான நீர், அமிர்தம், அதில் கொண்டு போய் நம்ம நம்ம நினைக்கணும். அந்த அசுத்தத்தை கொண்டு அதில் போடணும். அவன் திருவடியை கொண்டு தடாகத்தில் அந்த குளத்தில் கொண்டு போய் தூய நீரில் போய் மூழ்கி எந்திரிக்கணும். எந்திரிக்காமல் இந்த இடத்துக்கு வர அந்த இடத்துக்கு போக முடியாது. அப்போ மனிதனாக இருக்கிறவனுக்கு அவ்வளோ பேருக்கு வாய்ப்பு இருந்தும் ஏன் அதை அடை கடை கடைப்பிடிக்க முடியலை? சொல்லித்தர நாதி இல்லை, சொன்னால் கேட்பார் இல்லை. சொல்லித்தர நாதி இல்லை, சொன்னால் கேட்பார் இல்லை. அப்போ இந்த தத்துவம் போய் புதை உண்டு போவதோ? ஏன் புதை உண்டு போகும்? நிச்சயமாக புதை உண்டு போகாது. ஒருவன் இருந்தே இருப்பான். அவன் அவனுடைய அனுபவத்தை எழுதி வைத்திருக்கிறான். திருக்குறளாகவும் திரு அருள்பாகவும் திருமந்திரமாகவும் திருவாசகமாக இருக்கு. அது படிக்க வேண்டும். தொடர்பு தொடர்ந்து தொடர்ந்து தினமும் தொடர்ந்து தொட வேண்டும், படிக்க வேண்டும். படிக்க படிக்க அந்த வாய்ப்பு வந்துடும் எனக்கு. ஆக அது திரு அருள்பா திருவர் திருக்குறள் போன்ற நூல்களை படித்தல், ஞானி ஞானிகளை பூஜை செய்ய பூஜை செய்ய எல்லா கொனைக்கேடும் தீரும். கொனைக்கேடு தீர்ந்தால் கொனைக்கேடு உண்டு புணுவது காமதேகம். கொனைக்கேடு பாவம் தீர்ந்தது, கொனைக்கேடு நீங்கியது. கொனைக்கேடு நீங்கியது, காமசுகத்தை காமதேகம் நீங்கியது. ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமா என்று ஆசான மனம் இறங்குறானா அந்த மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கட்டும், கேட்டுக்கிட்டே இருக்கு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமல் நிறுத்தினா நினைப்பது உயர்த்தி நினைச்சுக்கிட்டே இருக்கணும். உன் திருவடியை விட மாட்டேன், அதுக்கு உன் ஆசி வேண்டும். உன் நாமத்தை சொல்லாமல் இருக்க மாட்டேன், அதுக்கு உன் ஆசி வேண்டும். உன் அருளை பெறாமல் விட மாட்டேன், அதுக்கு உன் ஆசி வேண்டும். உன் ஆசி இல்லாமல் உன் ஆசி உன் அருளை பெற முடியாது, அதுக்கு உன் ஆசி வேண்டும். இப்படி தினம் போராடிக்கிட்டே இருக்கணும். பல ஜென்மங்கள் லட்சோப லட்ச கோடான கோடி ஜென்மங்கள் எடுத்திருக்கிறோம். ஆணாகவும் பெண்ணாக இருந்து பிறந்திருக்கிறோம். இந்த பிறவி உடைத்தெரியுது என்றால் திரு அவங்களுடைய ஆசை இல்லாமல் முடியாது. அப்படி என்ன திரும்ப கடினமோ? இல்லை கடினம் வலிச்சு வலிச்சு இல்லை, தேவையில்லை. அகத்தீசா நந்தீசா திருமூல தேவா காலாங்கிநாதா அட்ரா நூறுக்கடா, அவன் வெற்றி பெறுவான். பெரிய பெரிய கல்லெல்லாம் பெரிய பெரிய பாவ சுமையெல்லாம் பொடி பொடியும் விட்டு போவான். பாவம் மலை போல் குமிந்திருந்தான் சரி, அப்படி காலால் ஏற்றி விட்டு போகலாம். இந்த நாமத்தை சொன்னால்.